ஆண்டுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்பு உங்களுக்கு நிச்சயம் ஆசீர்வாதமாக இருக்கும். ஆசீர்வதிக்கப்படும் பொழுது எங்களுக்கு அதை தெரியப்படுத்துங்கள். கர்த்தர் உங்களை நிச்சயம் பலப்படுத்துவார். இன்றைய நாளிலும் தேவன் உங்களுக்கும் எனக்கும் தருகிற கர்த்தருடைய வார்த்தை சங்கீத புஸ்தகம் 12ஆம் சங்கீதம் 5வது வசனம் இப்படி சொல்லுகிறது: நான் இப்பொழுது எழுந்து அவனை காத்து சுகமாயிருக்க பண்ணுவேன் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. சங்கீதம் 4ஆம் சங்கீதம் 8வது வசனத்தில் வாசிக்கிறோம். தாவீது அங்கே சொல்லுகிறான், கர்த்தாவே நீர் ஒருவரே என்னை சுகமாய் தங்க பண்ணுகிறீர் என்று சொல்லுகிறான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. 3 யோவான் 2வது வசனத்தில் நீங்கள் வாசிக்கும் பொழுது, பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்கிறது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிருக்கும்படி நான் வேண்டுகிறேன் என்று அங்கே வசனம் சொல்லுகிறது. சுகமாயிருக்கும்படி நான் விரும்புகிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இங்கே கர்த்தருடைய வார்த்தை அவ்வளவு தெளிவாக இருக்கிறது. எழும்பி வருகிற எத்தனையோ சீற்றங்கள், எழும்புகிற எத்தனையோ பொறாமையின் ஆவிகள், எழும்புகிற எத்தனையோ வஞ்சகர்களின் கிரியைகள், இவைகள் எல்லாவற்றில் இருந்து கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுக்காக எழுந்து தம்முடைய பிள்ளைகளை பாதுகாத்து தம்முடைய பிள்ளைகளை சுகமாய் தங்க பண்ணுகிறாராம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த வசனத்தை நீங்கள் தெளிவாக வாசித்து பார்ப்பீர்களானால், பாழாக்கப்பட்டார்கள், ஏழைகள் பாழாக்கப்பட்டார்கள், ஆகவே அவர் எழுந்து காத்து சுகமாயிருக்க பண்ணுகிறார். எளியவர்களின் பெருமூச்சு, விடாய்த்த ஆத்துமா, அவர்களுடைய பெருமூச்சு, அதை பார்க்கும் பொழுது கேட்கும் பொழுது ஆண்டவர் எழுந்து காத்து சுகமாயிருக்க பண்ணுகிறார். மூன்றாவது சொல்லப்பட்டிருக்கிறது, சீறுகிறவர்கள் அமைதியா இல்லாமல் எதற்கெடுத்தாலும் எரிந்து எரிந்து எரிந்து, எதற்கெடுத்தாலும் பொறாமையோடு நாம் நன்றாக இருப்பதை விரும்பாமல் சீறுகிற மனிதர்கள். இப்படிப்பட்ட இந்த மூன்று விதமான கூட்டத்திற்கு நடுவில் தம்முடைய பிள்ளைகளுக்காக கர்த்தர் எழும்பி, வேதம் சொல்லுகிறது, உங்களுக்காக உங்கள் ஸ்தானத்தில் உங்கள் பட்சத்தில் எழுந்து உங்களை காத்து உங்களை சுகமாயிருக்க பண்ணுகிற ஒரு சர்வ வல்லமையுள்ள தேவன் உங்களுக்கு உண்டு. மனிதர்கள் சீறுகிறார்களா?
அநேக ஜெபங்களை விண்ணப்பங்களை பெருமூச்சாய் தேவ சமூகத்தில் விட்டு சோர்ந்து போன நிலைமையில் இருக்கிறீர்களா? பாழாக்கப்பட்ட அமேன் ஒரு அனுபவத்தில் இருக்கிறீர்களா? சத்துரு உங்களுடைய காரியங்களை, உங்களுடைய அமேன் சோத்திரம் சொத்துக்களை, உடைமைகளை அவன் கொள்ளையிட்டு பாழாக்கப்பட்ட நிலைமையில் ஒருவேளை நீங்கள் இருக்கிறீர்களா? கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். உங்களுக்காக அவர் எழும்புவார். 34ஆம் சங்கீதத்துல வாசிக்கிறோம், 12வது வசனம், நீதிமானுக்கு துன்பங்கள் அநேக வரும், அவை எல்லாவற்றிலும் அவனுக்காக கர்த்தர் நின்று என்று வேதம் சொல்கிறது. உங்களுக்காக அவர் எழும்பினால் உங்கள் பட்சத்திலும் நிற்பார். உங்கள் சூழ்நிலையில் உங்களுக்காக அவர் எழும்புவார் என்றால் உங்கள் பட்சத்தில் உங்களுக்காக நின்று உங்களை காத்து உங்களை சுகமாய் அமைதியாய் இருக்க பண்ணுகிற சர்வ வல்லமையுள்ள தேவன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. 23ஆம் சங்கீதத்தில் அதை வாசிக்கிறோம். அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறதா சுகமாய் தங்க பண்ணுகிற கர்த்தர். இரைச்சல் இல்லாத ஒரு இடத்தில், அமேன், சமவெளியான ஒரு இடத்தில், எந்த விதமான டிஸ்டர்பன்ஸ் இல்லாத ஒரு சூழ்நிலையில கர்த்தர் உங்களை அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் கூட்டி கொண்டு போய் உங்கள் வாழ்வை செழிப்பாக்க, உங்களை இன்னும் அமேன் மேன்மைப்படுத்த என் தேவன் அவர் உண்மையுள்ளவராயிருக்கிறார். அவரை நம்பி, அவரை விசுவாசித்து, அவரை பாடி, அவரை துதித்து, அவரை கனப்படுத்தி, அவர் மாத்திரமே தெய்வம் என்று அவரை சார்ந்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் அதை செய்வதற்கு உண்மையுள்ளவராக இருக்கிறார். எங்கள் நல்ல பிதாவே, இந்த வார்த்தையை கர்த்தர் கனப்படுத்தி ஆசீர்வதித்து உம்முடைய பிள்ளைகளுக்கு இதை புரோஜனமாய், நன்மையாய், மேன்மையாய், ஆசீர்வாதமாய் மாற்றி அருளும். உம்முடைய பிள்ளைகளுக்காக எழும்பி அவர்களை காத்து அவர்களை சுகமாய் தங்க பண்ணுவீராக. உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென், ஆமென்.